இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம், welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ cinema news ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் சொல்றதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே இந்த வாட்ச் அடிச்சுன்னா கொன்றுவோம் உங்களை.
எஸ், அந்த செய்தித்தாள்லாம் போடுவாங்க இல்லையா, விஜய் படத்தை நிராகரித்த சாய் பல்லவி குமுறுகிறார் அப்படின்ற மாதிரி தான் என்ன ஆச்சுன்னா, ஆமாம், அந்த மாதிரி என்ன ஆச்சுன்னா விஜய் படத்தை வந்து சாய் பல்லவி வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
டைரக்டர்
ஏன் தெரியுமா?
வயசோ
ஒய்சோ அப்படின்னா நீங்கள் கேட்பீங்க, உடனே விஜய் சார் படம் தான் யாருப்பா ரிஜெக்ட் பண்ணுவான்னு கேட்பீங்க.
ஏஎல் விஜயா?
ஏ விஜய் இல்லை, ஏ விஜய் தேவரகொண்டா, அவருக்கு என்ன குறைன்னு கேளுங்க.
ஓ, ஏன்? என்ன குறையன் செல்லத்துக்கு?
ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா அப்படின்னா ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சீன்ஸ் எல்லாம் கேட்பாங்க இல்லையா?
ஓகே,
இப்போ நீங்களாம் ஹீரோயினை கூப்பிட மாட்டாங்க.
ஆமாம்,
சப்போஸ் உங்களே கூப்பிட்டு என்ன பண்ணுவீங்க? ஹீரோயினாக கேட்பீங்கல்ல.
that's okay.
So அந்த மாதிரி கேட்கும்போது என்ன பண்ணுவீங்க?
அந்த ஆசையில் எனக்கும் கிடையாது. ஆனால் இப்படிலாம் சொல்லக்கூடாது. சொல்லுங்க.
சரி, அதுதான் இப்போ இதே ஹீரோயினை கூப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் ஸ்டோரியெலாம் டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்டிமேட்டட் சீன்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் முத்த காட்சிகள்லாம் இருக்கா, அதனால நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு காரணத்தினால ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாமா.
இது வரைக்கும் சாய் பல்லவி அந்த மாதிரி சீக்வன்சஸ்லாம் நடிச்சது கிடையாது இல்லையா? ஸோ மேபி அதனால அவங்க ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம்.
ம்
இருந்தால் அதான் ரஷ்மிகா மந்தனா இருக்காங்களே, இருக்கவே இருக்காங்க ரஷ்மிகா மந்தனா. நீங்க ஏன் சாய் பல்லவிலாம் கேட்குறீங்க?
எஸ், அதனால தான் அவங்க போனதுனால தான் ராஷ்மிகா மந்தனா வந்தாங்களாமா.
ஓ, அத்தியா காம்ரேட் படத்துலையா?
ஆமாம், ஸோ அந்த படத்தில்.
ஓகே,
ஸோ இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம kalakkal cinema மட்டும்
இதெல்லாம் புகாரு. நிஜமா ராஷ்மிகா மந்தனா தான் வந்திருப்பாங்க. நீங்க வேணா இப்போ யோசனையா தெரிஞ்சிருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமா,
சரி, ஓகே. இனியும் வந்து சாய் பல்லவி பார்க்க முடியல, சின்னதாக ஃபீலிங்ஸ் எல்லாம் வேற ஒரு நல்ல படத்தில் அவங்க மீட் பண்ண போகிறோம். ஓகேங்களா?
கண்டிப்பா
ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம bigil படத்துக்கு எதில் வெயிட் பண்ணுறீங்க?
பயங்கரமா வெயிட் பண்ணிருக்கேன். நிறைய பசங்களை நான் பார்த்தேன் ஸ்டேட்டஸ்ல, அதே மாதிரி வேஷ்டி ஷர்ட் எல்லாம் வாங்கி வச்சுட்டு அந்த படத்துக்காக காத்துட்டு இருக்காங்க இல்லையா?
ம் ம்
ஸோ அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பரான ஃபிலிம் அமைச்சிருக்கேன்.
சூப்பர். ம்
மனோபாலா சார் நினைச்சிருக்காங்க படத்துல புதுசா. வேற என்ன இருக்கு?
சூப்பர். இன்னும் உங்ககிட்ட ஒரு கேள்வி, அதாவது விஜய் சார் படத்துலேயே உங்களுக்கு வந்து ஓப்பனிங் சீன்னா எப்பவுமே ஸ்பெஷலாக இருக்கும்.
ஆமா,
எந்த படத்தில் ஓப்பனிங் சீன் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
சின் கிச்சின் கிச்சின் சின் சின் சச்சின், அதுதான் எனக்கு பிடிக்கும்.
சச்சின். வேற?
அதுல வந்து கியூட்டா இருக்கும் ஓப்பனிங் சீன், அதனால பிடிக்கும்.
ஆ
வேற துப்பாக்கி பிடிக்கும்.
சூப்பர். ஸோ நீங்கள் சொல்லும் போதே உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கே. படத்தில் இருக்க ஒருத்தர் ஆனந்த்ராஜ் சார் இருக்கார்ல, அவரும் இந்த படத்தில் ஒரு சூப்பரான ரோல் பண்ணி அவர் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு.
ஆமா, ஓகே, என்ன சொல்லிருக்கேன்?
என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஸோ இது வரைக்கும் விஜய் சார் படத்தில் வந்த இன்ட்ரோஸ்லேயே bigil படத்தில் அவ்வளோ மாசாக வந்து வரப்போகுது.
ஏ, மெர்சல்ல கூட மாசம் இருக்கும்பா.
அதே மாதிரி தான் வந்து bigil படத்துலேயும் ரொம்ப மாசம் வரப்போதாமா. ஸோ அதை பார்த்து ரசிகர்லாம் தேட்டரில் ஏஞ்சி கையெல்லாம் தட்டி,
ஆக்சுவலி ஓப்பனிங் சீன் அப்போ தான் ஓப்பனிங் சாங் தானே நம்ம thalapathy பாடியிருக்காரு இல்லையா?
இல்லை அதெல்லாம் தெரியல, பட் ஆனால் ஓப்பனிங் சீன்
ஆனா ஒரு பாட்டு வந்து பாடியிருக்காரு இல்லையா? மேபி அவர் வரும்போது அந்த பாட்டு வந்தா செம்மையா இருக்கும்ல.
அதனால தான் நினைக்கிறேன். ஸோ ஏதோ ஒரு ட்விஸ்ட் கண்டிப்பாக உள்ளே இருக்குது. நிறைய பேர் அந்த ஓப்பனிங் சீனை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா ஸோ அது எவ்வளோ பெரிய விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றது தேட்டரில் போய் நம்ம பார்த்து விசில் அடிச்சா தெரியும்.
ஆமா, இந்த ரெண்டு thalapathy வேறு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேத்துக்கும் பயங்கரமான மாசான ஓப்பனிங் இருக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அவர் சும்மா வந்தாலே மாசு தான் இல்லையா?
ஆமாம், நடந்து வந்தால் மாஸ், நின்னா மாஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். காஞ்சனா வர மாதிரி மாஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா தளபதியோட bigil இந்த படம் வந்து ஆல்ரெடி ஜோசியக்காரரும் கணிச்சு வச்சிட்டாரு, படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுடோ அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, nayanthara க்கும் சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா? nayanthara க்கும் வந்து இந்த வருடத்துல 2 சூப்பர் ஹிட் படங்கள் வரப்போதான்.
நல்ல வேளை 2ன்னு பயந்துட்டானே nayanthara க்கு இந்த வருடம் 2 அப்படின்ற மாதிரி பயந்து.
ஸோ ஏன் என்னை மாட்டி விடுற?
ஆ ஆ ஆ
ஸோ bigil தர்பார் ஆப்வியஸ்லி வந்துருச்சு இல்லையா? ஸோ தர்பார் வந்து அடுத்த வருஷமோ, ஸோ இன்னொரு படம் வரும்னு நினைக்கிறேன் இந்த வருஷமே அவங்களுக்கு. அது லவ் ஆக்ஷன் ட்ராமா இருக்கு.
ம்
ஸோ கண்டிப்பாக இருக்கு. இன்னொரு அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன, nayanthara க்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
2019 எப்படி சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட இருக்கிற ஜாதகம் வந்து கரெக்ட் அப்படின்னா 2019 nayanthara க்கு கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னன்னா ரீசன்ட் டைம்ஸ்ல வந்துட்டு nayanthara வந்துட்டு விக்னேஷ் சிவன் இருக்காங்களா, அவங்க ஃபியான்சி அப்படிங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ணிட்டாங்க.
ம்
அப்புறம் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்து அவங்க ஃபேமிலி கூட கையெல்லாம் கோர்த்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க.
செலப்ரேஷன்
ஸோ கூடிய சீக்கிரம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் பொறுத்து தான் பாருங்கள். இதுக்கப்புறம் ரெகுலரான Bigil updates, Bigg Boss updates
இதே மாதிரி சிம்புக்கு எப்போ கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறத உங்களோட கருத்து கணிப்புடைய சொல்லிட்டீங்க அப்படின்னா நாங்களும் வந்து அந்த நியூஸை அப்டேட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் bigil படத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் லவ் டுவர்ட்ஸ் thalapathyயை மறக்காம கமெண்ட்ல உங்கள் தெரிவிச்சிருங்க.
தெரிவிச்சிருங்க.
அப்புறம் மறக்காம என்ன பண்ணுவோம், லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம், சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், bigil பட்டனை டாங் தட்டிடுங்க. Until then, tata, bye, take care from Vimalan Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி, கடாரம் கொண்டான் படத்தோட ஹீரோவும் ஆடை படத்தோட ஹீரோயினும் சேர்ந்து நடித்த திரைப்படம் என்ன? Option A Deiva Thirumagal, option B Rajapattai, option C sketch, option D Thandavam. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்கள் மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.